ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் இருபத்தி ஐந்து. குறுக்கு பாதை வழியாக நித்திலா வீட்டிற்கு வந்த வேலாயி அங்கே நடந்ததை சொல்ல, இதெல்லாம் தேவையா? அவ பாட்டுக்கு அங்கே இருந்தா. இந்த கதிரு பைய பண்ணுற வேலை. பெரிய வீட்டு ஆட்களை இப்படி போலீஸில் பிடித்து கொடுத்தால் நல்லாவா இருக்கு? அவங்க வசதிக்கு ஆள் பலத்துக்கு எப்படியும் வெளியே வந்துடுவாங்க. வந்த பிறகு என்ன ஆகும்? இன்னும் ரெண்டு பொட்டை புள்ள இருக்கு, கல்யாணம் பண்ணணும். எங்கள் பேச்சை காதில் கூட வாங்க மாட்டேங்கிறானே இந்த கதிரு. இந்த விஷயத்தில் ஏன் இந்த பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும் அவனை கொம்பு சீவி விடுதுக? நம்ம பேச்சை இதுக கேட்ட காலமெல்லாம் மலையேறி போச்சு என்று அன்னம் பிள்ளைகளை குறை சொல்ல, அப்படி இல்லை அண்ணா. ஆமாம், அப்படி இல்லை அண்ணா, வாழாம எத்தனை வருஷம் அந்த புள்ள இப்படி இருக்கும் சொல்லு? அடிமையா அவ அங்கே இருக்கிறத விட இங்கே உங்க கூட இருந்துட்டு போறா என்று வேலாயி சொல்ல, உனக்கு தெரியாதா வேலாயி? நித்திலா அவன் மகன் மேலே உயிரையே வச்சிருக்கா. இவங்க இப்படியெல்லாம் அவங்கள அசிங்கப்படுத்தினா அவங்க நித்திலாவை அந்த வீட்டுக்குள்ளே விடுவாங்களா? அத்து விட்டுருவாங்கல்ல. ஆம்பளை புள்ள எட்டு வயசு வேற ஆகுது. அவன் அப்பா கிட்ட தானே அதிகமாக வளர்ந்தான். இப்போவும் அப்பா தான் வேணும்னு போயிடுவான். நித்திலா மகனை கண்ணால் கூட பார்க்க முடியாமல் பைத்தியக்காரி ஆக போறா என்றார் அண்ணம்மா. தன் மகள் கிட்டத்தட்ட அப்படி ஒரு நிலையில்தான் இருக்கா என்று அன்னத்திற்கு தெரியலை. ஏன் நிலானிக்கும் தெரியாது. நிறைமதி கதிரவன் இருவருக்கு மட்டும்தான் தெரியும். கதிரவன் மருத்துவமனையில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக புகார் கொடுத்து எல்லாரையும் கூண்டோடு அள்ளி இருந்தான். அவனுக்கு உறுதுணையாக பல அதிகாரிகள் நின்றார்கள். அக்காவிற்கு ஆபரேஷன் நல்ல சஞ்சீவிற்கு ஆபரேஷன் நல்ல விதமாக நடந்து முடிந்தது. அவன் ஸ்பெஷல் ஐசியூவில் இருந்தான். வெகு நேரம் கழித்து எழுந்த நித்திலாவிற்கு முதலில் ஒன்றுமே புரியலை. தான் எங்கே இருக்கிறோம் என்றே தெரியலை. ஆனால் அந்த நட்சத்திர அந்தஸ்து உள்ள மருத்துவமனையை பார்த்து விழித்து நின்றாள். நர்ஸ் அவள் எழுந்ததும் குட் மார்னிங் மேம் என்று சொல்ல, திருப்பி சொல்லணும் என்று கூட அவளுக்கு தோணலை. ஆழ்ந்த பல மணி நேர தூக்கம். அதனால் நேற்று மாலை நடந்ததெல்லாம் மறந்து விட்டது. சற்று நேரம் கழித்து தான் மெல்ல மெல்ல ஞாபகம் வந்தது. ஐயோ, என் மகன் எங்க? என் மகனுக்கு என்னாச்சு என்று பதறி அவள் எழுந்து நிற்க முதலில் தடுமாறினாள். மெல்ல மெல்ல மேடம் என்று அவளை தாங்கி பிடித்த நர்ஸ், உங்கள் மகன் நல்லா இருக்கான், இருங்க உங்கள் தங்க வருவாங்க என்றவள் ஃபோன் பண்ணி, மேடம் உங்கள் அக்கா எழுந்துட்டாங்க என்றாள். இதோ வரேன் என்ற நிறைமதி உடனே அக்காவை பார்க்க சென்றாள். இப்போது தங்கையை நன்றாக பார்த்த நிறைமதி, நீ நீ மதியா என்றாள். நேற்று அவ்வளவு நேரம் கூட இருந்தும் அடையாளம் தெரியாதவளுக்கு எப்பதான் தெரியுதாக்கும் என்று கேட்க, நேற்று என் கூட தான் இருந்தியா? ஆமாம், என் மகன் எங்க என்று பரபரப்பாக கேட்க, நல்லா இருக்கான், இரு, நீ முதல்ல குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் சஞ்சீவை போய் பார்க்கலாம் என்றதுதான் தாமதம். நித்திலா விறுவிறுவென அறையை விட்டு ஓடினாள். ஐயோ அக்கா என்று இவள் கூப்பிட்டபடி போக நர்ஸ் ஃபோன் எடுத்து மற்றவர்களுக்கு தகவல் கொடுத்தார். என் மகன் எங்க, என் மகன் எங்க என்று எதிரில் வந்தவர்களிடமெல்லாம் கேட்டுக்கொண்டு போக போனவளை பிடித்து நிறுத்தி, வாங்க உங்கள் மகனை பார்க்கலாம் என்று டாக்டர் அவளை அமைதியாக்க அவர் பின்னாடி சென்றாள். கதிரவனும் சஞ்சீவ் இருந்த அறைக்கு வந்தான். நித்திலாவை டாக்டர் சில உடைகளை போட்டுக்கொண்டு வாங்க என்று சொல்லி கொடுக்க எப்படி போடுறது என்று தெரியாமல் அவள் விழிக்க அங்கே வந்த கதிரவன் அக்காவிற்கு போட்டுவிட்டான். கதிரு, சஞ்சீவ் நல்லா இருக்கான் தானே என்று கேட்க, ரொம்ப நல்லா இருக்கான் என்ற கதிர் தானும் அந்த உடையை போட்டுக்கொண்டு நித்திலாவுடன் சென்று சஞ்சீவை பார்த்தான். என்னடா இன்னுமா இவன் கண்ணு முழிக்கல என்று அவள் பயந்து போய் கேட்க, இல்லை, நேற்று நீ தூங்கின பிறகு கண்ணு முழிச்சு பேசினான், உன்னை கேட்டான் என்றான். நித்திலா தம்பியை சந்தேகமாக பார்த்தாள். மற்ற விஷயங்களில் சொன்னால் கேட்டுக்கொள்ளும் நித்திலா மகன் விஷயத்தில் மட்டும் யாரையும் எதையும் நம்புவது இல்லை என்று புரிந்து கொண்டான். உடனே தன் செல்போனை எடுத்து நேற்று சஞ்சீவ் கூட அவன் பேசினதை சிசிடிவியில் இருந்த ஃபுட்டேஜை எடுத்து காட்டினான். மகன் கால் கைகளில் கட்டுடன் படுத்தபடி தம்பி கூட பேசியதை பார்த்தாள். எப்போது அவள் முகம் தெளிந்தது. சிறு புன்னகையுடன் மகனை பார்த்தாள். பிறகு அவன் அப்பாவை எங்கேன்னு கேட்டிருப்பானே என்றாள். ம் கேட்கல. அவன் அப்பா அமெரிக்காவில் இருக்காருன்னு அவனுக்கு தெரியும், அதனால் ஒன்னாத்தான் கேட்டான். அப்புறம் இப்போத்தான் தூங்குறான் என்று அவள் கேட்க, அவனுக்கு கால் கையில் எலும்பு முறிவு, சின்ன பிள்ளை இல்லையா, அதனால் வலி தாங்க முடியாது, அதனால் அவனுக்கு ரொம்ப வலிக்கும்போது தூங்குறதுக்காக ஊசி போட்டுருவாங்க, அதுதான் தூங்குறான். இப்போ கொஞ்ச நேரம் முன்னால் தான் தூங்கவே ஊசி போட்டிருக்காங்க, இன்னும் அஞ்சாறு மணி நேரம் நல்லா தூங்குவான் சரியா, அப்புறம் கண்ணு முழிச்சதும் நீ உன் மகன் கூட பேசலாம் சரியா என்றான். ம் சரி என்றாள் நிறைமதி. வந் என்றாள். நிறைமதி வந்தவள், உன் அக்காவுக்கு என்ன இப்போத்தான் கண்ணு தெரியுது, நீ மதியான்னு கேட்குது என்றாள் பொய்க்கோபத்துடன். அச்சோ எனக்கு தெரியலடா கதிரு, நேற்று என் கூடவே இருந்தாளாம் என்றவள், யாழினி எங்க, என் கூட வந்தாதானே, யாழினி எங்க என்று நித்திலா கேட்க, அவ வீட்டுக்கு போயிட்டா என்றாள் நிறைமதி. ஓ அப்ப சரி, பத்திரமா போயிட்டாளா என்றாள். ம், போயிட்டா. உன்னை கொடுமைப்படுத்தின அந்த வீட்டு ஆட்களை கேட்குற, ஆனால் நம்ம அம்மா அப்பாவை கேட்க மாட்டேங்கிற என்றாள் நிறைமதி ஆற்றாமையாக. லேசா சிரித்த நித்திலா, மாடிக்கு போகும்போது அப்பப்போ நம்ம வீட்டு பக்கம் பார்ப்பேன், தூரமாக அம்மா அப்பா உருவம் தெரியும், வேலாயி அக்கா கிட்ட உங்களை பற்றி கேட்பேன் என்றாள். மதி அக்காவை கூட்டிக்கிட்டு போய் ரெடி பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் சஞ்சீவ் கிட்ட இருக்கிறேன் என்றான். சரி கதிரு, நான் மதி கூட போயிட்டு வரேன், நீ சஞ்சீவ் கூட இரு என்ற நித்திலா எப்போது நிம்மதியா தங்கை கூட சென்றாள். நித்திலாவை சோதனை செய்ய அவளுடன் மனோ மனோதத்துவ டாக்டர் ஒருவர் அவளுடனேயே இருக்க போறார். ஏனென்றால் நேற்று வந்தபோது ரொம்ப மோசமாக இருந்த நித்திலா பத்து மணி நேர தூக்கத்திற்கு பிறகு ஓரளவு தெளிவாக இருக்கா. நேற்று இருந்த அதிர்ச்சியில் மதியை அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியலை, ஆனால் இப்ப தெளிவாக இருக்கா என்று டாக்டரிடம் போனில் பேசிவிட்டு தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றான். அங்கே ஃபோன் பேச அங்கே போனபோதுதான், சார் சென்னை ஏர்போர்ட்டில் சதானந்தனை கைது செய்து விட்டோம் என்றார் சென்னை ஏசிபி. ம் ம் குட், எல்லாரையும் தனித்தனியாக வச்சுருங்க, யாரையும் கைதொட வேண்டாம், ஆனால் அவங்க கைதி அப்படி ட்ரீட் பண்ணுங்க. ஏன்னா என் அக்காவை என் அக்கா ஒன்பது வருடம் அந்த சிறையில் கைதியாக இருந்திருக்கா, அவங்களும் அதை அனுபவிக்கணும் என்றான். ம் டென்ஷன் ஆகாதீங்க சார், இங்கே சென்னையில் ஓரளவு பத்திரிகையாளர்களை சமாளித்து சமாளிச்சிட்டோம், ஆனால் மதுரையில் தான் இவங்களோட அது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது இருக்கும்ல. அந்த ஊரில் பெரிய புள்ளி, பரம்பரை பணக்காரங்க, பெரிய தொழில் குடும்பம். இப்போ தானே ஆத்திரேயன் அமெரிக்காவை விட்டு கிளம்பி இருப்பார், வரட்டும், அவர் வந்த பிறகு விசாரணை வச்சுக்கலாம் என்றான் கதிரவன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் புதுச்சேலை, அவள் அவள் வயதிற்கு தகுந்த ஜாக்கெட் போட்டு கழுத்தில் அதே மாதிரி அந்த கருத்து போன தாலி கயிற்றுடன் வந்தாள். நித்திலா காது நித்திலா காதில் பாக்கியத்தம்மா வாங்கி கொடுத்த அந்த வெறும் தோடு மட்டுமே போட்டு இருந்தாள். மருமகளை மிரட்டிய பின்தான் அதையும் கொடுத்தார். சின்ன மூக்குத்தி அதுவையே நித்திலா இப்பவும் போட்டுக்கொண்டு இருக்கிறாள். உருவம் மாறி தெரிந்தாள். புது சேலை, ஜாக்கெட் எல்லாம் அவளை மாற்றி காட்டியது. ம் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டான் கதிர். நிறைமதி நித்திலா கூட அவர்கள் உதவிக்கு என்று அந்த டாக்டர் பிரமிளாவும் இருந்தார். நமக்கு எதுக்கு உதவி என்றாள் நித்திலா தங்கையிடம். அதுவா, நமக்கு பேச்சு துணைக்கே, அப்புறம் ஏதாவது வேணும்னா கேட்டால் தருவாங்க என்றாள். எதுக்குடி தம்பியோட காசை வேஸ்ட் பண்ணணும், நம்ம ரெண்டு பேருமே பார்த்துக்குவோமே என்றாள் நித்திலா. போக்கா, இந்த ஹாஸ்பிட்டல் அண்ணாவோட நண்பனுடையது, எல்லாமே ஃப்ரீ தான், உன் தம்பியோட காசு வேஸ்ட் ஆகாது என்றாள் நிறைமதி. நித்திலா சின்ன சிரிப்புடன், ரொம்ப பேசுறடி மதி, உன்னை சின்ன பிள்ளையா பார்த்தது எவ்வளவு பெருசாகிட்ட, அழகா இருக்காய்டி என்றாள் நித்திலா. யாரு, நான் அழகா? அப்ப நீ? நான் உன்ன மாதிரி தான்னு எல்லாரும் சொல்லுவாங்க என்றாள். வேண்டாமடி, நீ என்ன மாதிரி ஆக வேண்டாம். உனக்கு கண்ணிறைந்த அன்பான கணவனும் நல்ல குடும்பமும் அமையணும். நீ சந்தோஷமா வாழணும் என்று தங்கையை கட்டி கொண்டாள். பிறகு நிறைமதி, நீ நீ ஏன்கா அந்த வீட்டிலேயே இருந்த? நம்ம வீட்டுக்கு வந்துட வேண்டியது தானே? ம், வந்திருக்கலாம். ஆனால் என் மகன் அங்கே தானே இருக்கான். அவனை விட்டுட்டு நானும் இருக்க மாட்டேன், அவன் அப்பாவும் இருக்க மாட்டார் என்றாள். நடந்தவை அனைத்தையும் கோர்வையாக நித்திலா சொல்லலை என்றாலும் நிறைமதி கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாள். எல்லா நேரமும் நன்றாக இயல்பாக பேசிய நித்திலா மகனை பற்றி பேசும்போது மட்டும் ரொம்ப நெகிழ்வா இருப்பா. சட்டுன்னு கடுமையா பேசுவா, கோபப்படுவா. மகனை பற்றிய பேச்சின் போது மட்டும் பட்டு பட்டென்று மாறி அவள் மனநிலையும் உடல்நிலையையும் வித்தியாசமாக இருந்தது. இதையெல்லாம் வீடியோ ஆடியோவை வில் பதிவு செய்து கொண்டு இருந்தார் அந்த டாக்டர். அது அது விஐபிக்களுக்கான பகுதி. அந்த நேரம் அங்கே அவர்கள் மட்டும்தான். எனவே ரொம்ப அமைதியாக பிளசண்டாக இருக்கவும் மதியத்திற்கு மூவருமாக போய் சாப்பிட்டார்கள். எந்த ருசியும் அறியாமல் சாதத்தில் தண்ணி ஊற்றி எல்லா காய்களையும் ஒன்றா எடுத்து போட்டு நித்திலா சாப்பிட்டாள். ஏங்கா இப்படி சாப்பிட்ற என்று கேட்க, இப்படித்தான் அத்தை கொடுப்பாங்க, வேற சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை என்றாள். டாக்டர் எல்லாவற்றையுமே குறித்து கொண்டார். மாலை நேரம் சஞ்சீவ் கண்விழித்து விட மகனை ஓடி சென்று பார்த்தாள் நித்திலா. அம்மா அம்மா என்றான் மகன். கண்ணா ராஜா வலிக்குதாடா என்றாள். ம் லேசா என்றதும் கண் கலங்கி கொட்டியது. அழாதம்மா, சரியாயிடும் என்றான். டேட் வரலையாம்மா? அத்தை எங்கே என்றான். அம்மா மகன் இருவருக்கும் தாங்கள் மதுரையில் இருப்பதாகத்தான் எண்ணம். யாழினி வீட்டுக்கு போயிட்டாடா, உன் அப்பா வந்துருவாரு, அத்தை உன் அப்பா கிட்ட சொல்லி இருப்பா, வந்துருவாரு என்றாள். கதிரவன் வந்தான். சஞ்சீவிடம் பேசினான். கதிரு, இவன் அப்பா கிட்ட சொல்லியாச்சா என்றாள். ம் சொல்லியாச்சு, டிக்கெட் கிடைச்சுதானே வரணும், அமெரிக்கா என்ன பக்கத்துலையா இருக்கு என்று சிரித்தான் கதிரவன். இல்லடா சஞ்சி, அவன் அப்பாவை கேட்குறான் என்றாள். சஞ்சீவ் பயங்கர புத்திசாலி. மேலும் யாழினி அத்தை மூலம் வீட்டில் நடப்பது தாத்தா பாட்டி மாமா இவர்களுக்கும் அப்பா தாத்தா கிராண்ட்மாவிற்கு பிடிக்காது என்று தெரியும் தானே. அதே நேரம் மதுரையில் டிஎஸ்பி அலுவலகத்தில் இருந்தார்கள் வக்கீலின் வக்கீலும் வெண்பாவின் அப்பா வெப்ப வெண்பாவின் அப்பா அரிஜித் மூவரும்.
என்ன சார், காலையில் திருச்சியில் அரெஸ்ட் பண்ணி இங்கே கூட்டி வந்தீங்க, இப்போ வரை எங்கள் யாரையும் பார்க்க விடலை, எங்கள் பொண்ணை பார்க்கணும் என்றார் வெண்பாவின் அப்பா. சார், உங்கள் பொண்ணு சாதாரண தப்பு பண்ணலை, அவங்க மச்சான் மகனை தள்ளிவிட்டு கொல்ல பார்த்துருக்காங்க. அதை நேரில் பார்த்த சாட்சி இருக்கு, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. விசாரணை முடியலை, நாளைக்கு தான் விசாரணை. பெண் பெண் காவலர்கள் தான் இருக்காங்க, நாளைக்கு வந்து பாருங்க என்றார் டிஎஸ்பி கலையரசன். வேறு வழியின்றி வீட்டிற்கு போய்விட்டார்கள். அன்று மதியம்தான் சென்னை வந்த சதானந்தனை போலீசார் கைது செய்தது தெரிந்தது. அன்றே அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதை சாந்தினி கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. மதுரையில் கைது செய்து சென்னைக்கு கொண்டு சென்றார்கள். வக்கீல் கேட்டதற்கு இங்கே அந்த ஊரில் அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம், அதனால் விசாரணை முறையாக நடைபெறாது என்று சொல்லி ஸ்பெஷல் அனுமதி வாங்கி சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார் சாந்தினி. அன்று மாலை புழல் சிறைக்கு போகும் வரை கூட சாந்தினி சற்று தைரியமாகத்தான் இருந்தாள். ஆனால் மாலை ஆறரை மணிக்கு அவளை சிறையில் ஒரு அறையில் தள்ளி பூட்டவும் தான் பயந்து போய் பார்க்க அங்கே வெள்ளை சேலை கட்டிய சிறை கைதிகள் நாலைந்து பெண்கள் இருந்தார்கள். இவரை பார்த்ததும், என்ன முனிமா படா ஷோக்கா வந்திருக்கா, இவ யாரு என்று கேட்க, தெரியலையே வசந்தா, விசாரிப்போம் என்றவள் சாந்தினியை ஏற இறங்க பார்த்து, ம் எல்லாம் வைர நகை போல, ம் இப்போ தான் நான் பார்க்குறேன் வைரத்தை, எங்கே கலட்டி கொடு, வைரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் என்று வசந்தா கேட்க, சாந்தினி தர முடியாது என்றாள். எனக்கு என்னது தர முடியாதா? ஏய் என்ன எக்கோ சரசு, இவளை என்ன சேதின்னு கேளு, வைர நகை போட்டுக்கிட்டு ஜொலிக்கிறா, நான் கேட்டால் தரமாட்டேங்கிறா என்று வசந்தா சொல்ல, அதுவரை ஒரு பக்கம் படுத்து கொண்டிருந்த ஒரு பெரிய உருவம் அவளை பார்த்து திரும்ப, அவளை பார்த்ததும் அலறினாள் சாந்தினி. ஏய் வாயமுடு, இல்லை உன் மூக்கை நிறுத்தி உன் மூச்சையை நிறுத்திடுவேன் என்ற சரசு, என்ன கேஸு என்றாள். சாந்தினி இவள் முகம் பார்க்க பயந்து முகத்தை திருப்பி கொண்டாள்.